ஐயா, இந்த கோயிலோட சிறப்பம்சம் நடந்தது, இப்போ எத்தனை வருட வருடங்காலமாக நான் விழா வந்து சிறப்பாக இது நடக்குது, என்னென்ன பூஜைகள் நடக்குதுன்றது கொஞ்சம் விரிவாக கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
ஐயா, அந்த கோயில் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அடுத்த எறுமியாம்பட்டி பஞ்சாயத்து கோரம்பட்டி அலறி பள்ளம் மலை மாதேஸ்வரன் ஆலயம்.
சரி,
இந்த கோயில் வந்து நூற்றம்பது வருஷமாக இந்த இடத்துல எங்கள் முன்னோர் எங்கள் முன்னோருங்க வந்து இந்த கோயில் கட்டியிருந்தாங்க. இப்போது இந்த கோயிலை திருப்பணி, பழைய கோயிலை புதுப்பிச்சு புது கோயில் திருப்பணி நடந்து முடிச்சு கொண்டு இருக்கிறோம்.
நடந்து கொண்டு இருக்குது. சரிங்க ஐயா. இது வந்து இதோட எண்ணங்கள் வந்து இது ஒரு சித்தர் ஐயா ஒருத்தர் இருக்கார், பரசுராம சித்தர் ஐயா வந்து அவரை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா சொல்லுங்கள்.
இந்த
அது என்னன்றது அவர் மூலியமா நடைபெறுகிறது.
அவர் வந்து ஒரு எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இந்த இடத்துல ஜீவ சமாதி ஆகிங்கிறாங்க ஐயா. எங்களுக்கு தெரியாது, எங்கள் தாத்தாவுக்கு தெரியும், எங்கள் அப்பாவுக்கு தெரியும். அவர் வந்து என்ன சொல்கிறாரோ அது நிறைவேறுமா. இந்த ஜீவ சமாதி வந்து அவர் ஆனந்து வந்து பெரியமேல பாலகுழியிலேருந்து வந்து இந்த இடத்துல ஜீவ சமாதினா அவர் இந்த இடத்துல தான் நான் ஜீவ சமாதி ஆகும்னு சொல்லிட்டு ஜீவ சமாதி ஆகிங்கிறாரு. அது சொன்னது தான் தெரியும், நாங்கள் பார்க்கல. எங்கள் தாத்தா எங்கள் அப்பாவெல்லாம் சொன்னது அது. அது வச்சு அவருக்கு குரு பூஜை
வருட வருடாந்திரம் குரு பூஜை
வருஷந்திரம் சித்திரை வைகாசி மாதம் ஒன்றாந்தேதி அவருக்கு வந்து குரு பூஜை செய்கிறங்க ஐயா. இந்த இடத்துல வந்து சிவன் கோயில் பாளையம் பண்ணி பாளையம் பண்ணி கொண்டு போய் பாளையம் பண்ணி வச்சுட்டோம். இருந்தாலும் இந்த இடத்துல பூஜை வந்து பிரதோஷம் நடத்தினே இருக்கிறோம் நந்தியன் பெருமானுக்கு.
மாதத்துக்கு இருமுறை பிரதோஷம் நடக்குதுங்க ஐயா.
மாதம் இருமுறை பிரதோஷம்.
பிரதோஷம்
இந்த பிரதோஷத்துக்கு அன்னதானம், நல்ல சிறப்பான பூஜை செய்கிறங்க ஐயா.
குறைஞ்சபட்சம் எவ்வளோ ஆட்கள் வருவார் ஐயா?
இந்த திருப்பணிக்காக ஊர் பொதுமக்கள், சிவன் அடியாளர்கள், சித்த என்னோட நண்பர்கள், உயிருக்கும் மேலான என் நண்பர்கள் அனைவரும் இந்த பணியை திருப்பணியை சீரும் சிறப்பாக எனக்கு தோளோடு தோள் கொடுத்து என்னை ஒரு அடையாளம் காட்டி என் பின்னாடி எல்லாமே என்னை முன்னிறுத்தி என்னை செஞ்சதுங்க எங்கள் நண்பர்கள். நாங்களும் சிறப்பாக இன்னைக்கு வரைக்கும் நடத்திங்கிறோங்க ஐயா. இந்த கோயில் பங்களிப்பு நிறைய பேருடைய ஒத்துழைப்பும் அவங்களோட பங்களிப்பும் இருந்ததுனால இந்த கோயில் சிறப்பாக முடிச்சுங்க ஐயா. இந்த இடத்துல வந்து சிவன் கோயில் கட்டுறதுன்றது எங்களுக்கு கொடுத்த எங்களுக்கு கொடுத்த கடவுள் கொடுத்த எங்களை ஒரு வரப்பிரசாதங்க ஐயா.
அது
கோயிலுக்கு வந்து பிரதோஷத்துக்கு வர பொது ஜனங்களுக்கு ஜனங்க வந்து சாமி கும்பிட்டா கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க கல்யாணமும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் சிவபெருமான் அருளோட அது மக்களுக்கு நல்ல ஆட்சி நல்ல வரத்தை கொடுக்குறாரு. மக்களெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்து நிம்மதியாக சாமி கும்பிட்றாங்க ஐயா. இந்த கோயிலில் இருக்கிற தெய்வங்கள் வந்து சிவ குடமங்க ஐயா. விநாயகர், முருகர், சிவபெருமான், மலை மாதேஸ்வரன், மாதம்மாள் உடல் உரை, மலை மாதேஸ்வரன் கோயிலுங்க ஐயா. வணக்கம்.
இந்த கோயில் எதுக்காக வந்து இப்போ இதாகுது?
இந்த கோயிலுக்கு வந்தால் மன நிம்மதி வருதுங்க ஐயா. நல்ல ஒரு சிந்தனை உருவாகுது. இந்த கோயிலுக்கு வரவங்க கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகுது.
ம்.
குழந்தை இல்லாத பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்குறாரு. இந்த கோயில் ரொம்ப சிறப்பு மிகுந்த கோயிலுங்க ஐயா.
பரசுராமை பற்றி சொல்லியிருக்கிறாங்க ஐயா. அதை பற்றி நீங்கள் அது என்னன்னு சொல்லுங்கள்.
பரசுராம சித்தர்கிட்ட வந்து அவரை வணங்கிட்டு அவரை மனசில் தியானம் நினச்சி அமைதியாக தியானம் பண்ணால் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அவர் கொடுப்பார்.
ம்.
சொல்லுங்க ஐயா.
முருகர் ஆலயத்துலேருந்து வந்திருக்கிறேன். இங்கே வந்தது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த பரசுராம சித்தர்னு இங்கெல்லாம் சொல்கிறாங்க, அது தெரிஞ்சுக்கணும் உங்கள் கேட்கறதுக்கு வந்துக்கிறேன். என்னங்கய்யா ரொம்ப சிறப்பு.
ஐயா, அந்த இடத்துல வந்து இயற்கையும் இறைவனும் ஒன்றுங்க ஐயா.
ம்
இயற்கைன்றது வந்து இந்த இடத்துல நம்மளை சுற்றி இருக்குது.
ம்.
இறைவனும் இந்த இடத்துல நம்ம சுற்றி இருக்குங்க ஐயா. உன் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அது இந்த இடத்துல நிறைவேறுங்க ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா.
ஏற்கனவே நான் வரும்போது இந்த மாதிரி இல்லைங்க. இப்போ எப்படி இது உருவாச்சு?
இது உருவானது வந்து பரசுராம.
ஐயா வணக்கம் ஐயா. இது முன்னாடி வரும்போது சின்ன குட்டியாக இருந்தது.
வணக்கங்க ஐயா.
இது எப்படி இவ்வளோ பெருசு ஆச்சு ஐயா?
ஐயா, இது வந்து நம்ம பரசுராம சித்தர் ஆம வடிவத்தில் எங்களுக்கு காட்சி கொடுத்தாரு. மச்ச முனிவர் சித்தர் மீன் வடிவத்தில் காட்சி அளித்தார். அந்த வேலை தானாகவே ஆயிடுச்சுங்க ஐயா. நாங்கள் அவர் உத்தரவு போட்டார், நாங்கள் செஞ்சிட்டோங்க.
சரிங்க ஐயா, உங்களோட சிறப்பு வாய்ந்த பணிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஐயா. சரிங்க, மேன்மேலும் உங்களோட பணிகள் வந்து சிறப்பாக சிறப்பு வாய்ந்து மேன்மேலும் மக்கள் வளர, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லா செல்வங்களும் பெற்று அளவு பெரு தர்றதுக்கு நீங்கள் வந்து ஒரு முன்னுதாரணமாக இருந்து திருப்பணியை முடித்து செஞ்சு நல்லபடியாக செஞ்சு கொடுங்க.
ஐயா. சொல்லுக்குமார்
உங்களுக்கு அது சந்தோஷம். வர மக்களுக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் குறை நிறை இல்லாமல் வந்து சந்தோஷம் கும்பிட்டு போனோம். அது உங்களோட உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு வேண்டும்.
எங்கள் பெருமையே இங்கே இந்த மண்ணோடைய பெருமையை நாங்கள் சொல்லக்கூடாதுங்க ஐயா. நீங்கள் ஒவ்வொரு முறைக்கும் ஒவ்வொரு முறை வந்து பாருங்கள், வித்தியாசம் உங்களுக்கே தெரியுங்க ஐயா. இந்த இடத்தோடைய மகிமை உங்களுக்கே தெரியுங்க.